Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் லெவல். இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்துலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு கிலோ பூண்டு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே வந்து ஒன் டென் ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், அதோட வெள்ளை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கு வந்து இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிட்டுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து பூண்டோட ரேட்டெல்லாம் என்ன ரேட்டுக்கு வந்து இன்னைக்கு ஒரு கிலோ வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்கும் have nice day.